ஒரு பிரச்சனை. இதை இந்த பூச்சி இந்த இலைச்சுருட்டு புழுவை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நம்ம தாராளமாக ஏக்கருக்கு வந்து என்கேஜ்னு சொல்லக்கூடிய மருந்து மெத்தாக்சிபினோசைட் வித் வந்து ஸ்பைனட்டோரம் சொல்லக்கூடிய மருந்து வந்து ஏக்கருக்கு நூற்றி அறுபது மில்லி இதை வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக மூலமாக வந்து நீங்கள் தாராளமாக இலைச்சுருட்டு புழுவை வந்து கட்டுப்படுத்த முடியும். அது மாதிரி இது ஸ்பைனட்டோரம் அல்லாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இண்டோக்சகார் வித் அஸ்டமாபிரிட் ஏக்கர் இருநூறு மில்லி, நூற்றம்பதுலேருந்து இரநூறு மில்லி, அது கூட வந்து நூறு மில்லி பாமெத்ரின் இதை வந்து கொடுக்கலாம். இதை கொடுக்குறது மூலமாகவும் இந்த ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இந்த பூச்சிகளை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். இலை சுருட்டு புழுக்களை மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அல்லது வந்து ஸ்பைனட்டோரம் ஏக்கருக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மில்லி ஸ்பைனட்டோரம் கொடுத்தாலே வந்து இந்த இலை சுருட்டு புழுவை மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அல்லது பயோ லார்விசைடுன்னு சொல்லக்கூடிய மருந்துகளை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி இந்த பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியும். இது வந்து பூச்சி கட்டுப்பாடை பொறுத்த வரைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு சொன்னிங்கன்னா ரேராக வந்து குலை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த குலை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக ட்ரைசைக்ளோசோல் ஏக்கருக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் ட்ரைசைக்ளோசோல், இது கூட மேங்கோசப் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இந்த குலை நோயை மிக எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குலை நோயை கட்டுப்படுத்துறதுக்கான வேறு மருந்துகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா நியூ மாலிகுல் நிறைய வந்துருக்குது. குறிப்பாக வந்து azoxystrobin with tebuconazole, azoxystrobin with tebuconazole வந்து ஏக்கருக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி ஸ்ப்ரே பண்ணலாம். இது மூலமாகவும் இந்த குலை நோயை வந்து மிகச்சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். இது இல்லாமல் வேறு எது மருந்துகள் இருக்குன்னா தாராளமாக வந்து ட்ரிப்ளாக்சிஸ்ட்ரோபின் ப்ளஸ் டெபுகோனசோல் ஏக்கருக்கு நூறு கிராம் இது மூலமாகவும் இந்த குலை நோயை வந்து மிக எளிமையாக கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து கதிர் வரக்கூடிய சமயத்தில் வந்து கொடுக்க வேண்டிய மருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல கதிர்கள் நல்ல திடமாக வர்றதுக்கும், அதிக மணிகள் வந்து நல்ல எடை வர்றதுக்கும், நெல்மணிகள் அதிக எடை வர்றதுக்கும், கதிர்கள் வந்து ஒரே யூனிஃபார்மாக வந்து அதிக எடை வரக்கூடியதாகவும் ஷைனிங்காக வரக்கூடியதாக நல்ல மகசூல் தர்றதுக்கு நீங்கள் தாராளமாக வந்து ஏக்கருக்கு ஒரு ஐநூறு மில்லி மல்டி விட்டமின் சொல்லக்கூடிய மருந்து, மல்டி விட்டமின் சொல்லக்கூடிய வந்து இந்த நுண்ணூட்டம்லாம் சேர்ந்த கலவையாக வரக்கூடியது வித் ஜிப்ரலிக் ஆசிட்டோட சேர்த்து உள்ளது இருக்கும். அதை ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக மூலம் நீங்கள் வந்து நல்ல ஒரு மகசூலை வந்து பெற முடியும். ஜிப்ரலிக் ஆசிட் மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க அப்படின்னா ஏக்கர் இருநூற்றி ஐம்பது மில்லியே போதும். மைக்ரோநியூட்ரியன் வித் மல்டி விட்டமின் அது கூட வந்து ஜிப்ரலிக் ஆசிட் சேர்ந்த மாதிரி உள்ள கலவை வந்து நீங்கள் ஏக்கருக்கு ஐநூறு மில்லி வரையிலும் இருநூற்றி ஐம்பதுலேருந்து ஐ ஐநூறு மில்லி வரையிலும் ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக நீங்கள் வந்து அதிக எடை வரக்கூடிய ஒரு நெல்மணி, நல்லா அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய ஷைனிங் வரக்கூடிய ஒரு நெல்மணிகளையும் வந்து நீங்கள் பெற முடியும். அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். மேலும் வந்து நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் வீடியோக்களில் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மருந்துகள் மல்டிவிட்டமின் அது நிறைய நியூ மாலிகுல் மருந்துகள்லாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து எங்களால் வந்து சரியாக வாங்க முடியல, இதை வந்து நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா nine double zero three double four zero three double four. முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் எல்லாருமே அப்பப்போ கால் பண்ணி ஒருத்தர் பேசுகிறாங்க, அப்பப்போ டவுட் கேட்குறாங்க, அந்த மாதிரி வந்து எடுத்து எடுத்து பேசக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா நானே ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறனால அந்த மாதிரி.